அனைவருக்கும் என்னுடைய நன்றி வாழ்த்துக்கள் நிறைய படங்கள் சின்ன படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான படம் எனக்கு நான் என்னுடைய விமர்சனம் அனுபவத்தில் மகாராஜா படம் ஒரு சீரியஸ்னா இது அதுக்கு நேராக காமெடி கே சவிக்குமார் சார் இது வரைக்கும் பண்ணாத ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு அந்த கேரக்டரை பற்றி நான் பேசினா சஸ்பென்ஸ் அவுட் ஆயிரும் அவரை நான் வந்து முத முதல்ல நிவாஸ் சார் ஆபீஸ்ல அசிஸ்டன் டேரக்டர் நான் பார்த்துருக்கேன் அதுக்கப்புறம் பேர் விமர்சனம் தெரியும் தெரியாது அவர் தான் அவருக்கு முதல் படம் சௌத்ரி சார் அந்த படத்துடைய ப்ரொடியூசர் தியேட்டர்ல தான் பிரிய போட்டாங்க அப்போ நான் பார்த்துட்டு நல்ல கமெண்ட் சொன்னேன் அதுக்கப்புறம் அவருடைய தொடர்ந்து நிறைய படங்கள்ல என்ன போட்டிருக்காரு அதாவது நான் வந்து இன்னைக்கு வந்து வில்லன் படத்தில் எல்லாரும் பேசுறாங்கன்னா அது காரணம் கே ரவிக்குமார் சார் தான் பாக்யர சாருக்கு அப்புறம் ராமநாயணன் சார் அதுக்கப்புறம் வந்து கே ரவிக்குமார் சார் தான் தொடர்ந்து அவருடைய படங்கள்ல போட்டாங்க அப்புறம் நான் நகுல் வந்து எத்ரீவா சீரஸ் பார்த்திருக்கேன் ரொம்ப ஜாலியா ரொம்ப நாளா ஒரு மாதிரி பயனாரு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஜெகன் சொன்ன விஷயத்த நான் மாறுபடுறேன் நான் என்ன இந்தியன் டூ படத்தில் அவர் ரொம்ப விமர்சிச்சு எழுதியிருந்தேன் நல்லா எழுதியிருந்தேன் அதை இப்ப வாபஸ் வாங்கிக்கிறேன் அவர் நான் நல்லதே சொல்லலன்னு சொன்னாரு ஏன்னா எப்பவுமே நடிகர்கிட்ட ஒரு வித்தியாசமான பழக்கம்னா பாராட்டினா கண்டுக்கவே மாட்டாங்க லேசா கிளா போதும் உடனே காட்சி முடிச்சுன்னு கத்துவாங்க நான் ரவிக்குமார் சார் படத்துக்கு எத்தனையோ படங்களுக்கு விமர்சனம் இருக்கேன் ஒரு நாள் கூட என்னை வந்து அவர் அதை பத்தி சொன்னதே இல்லை ஒரு டைரக்டர் எப்படி இருக்கணும்னா அது ரவிக்குமார் சார் மாதிரி இருக்கணும் அது என்ன ஒரு என்ன காரணம் சொல்றேன்னா குற்றாலத்துக்கு ஷூட்டிங் போயிருக்கோம் திடீர்னு காலையில் பார்த்தா இந்த லாட்சி முழுக்க ஒரு ஆரடி திணி நிற்குது வெளியே போம்பே அது அங்கிருந்து ஆகி வந்து ஒரு படத்தை முடிச்சு கொடுத்தாரு அந்த படம் சின்ன படம் தான் பெரிய லாபம் அதே மாதிரி அது ஜெகன் சொன்ன இன்னும் மறிச்சு விடுறேன் தான் சொன்னிதான் சென்றுதான் கொடுத்தாங்க உண்மையிலே லேபிஷா செலவு பண்ணாங்க பொறுத்த வரைக்கும் அதாவது காட்சிக்கு என்ன தேவையோ அதை டைரக்ட் செஞ்சார் அதே மாதிரி சும்மா இவர் தான் கேரளம் எல்லாரும் கேரளம் கொடுத்தாங்க என்ன ஏன் நானும் அருமை சேகர மறைந்த சிவாஜி அவர்கள் தான் கேரளில் இருந்தோம் அவருடைய நினைவு வெறும் ரசம் சாப்பிட்டாரு ஒரு பத்து நாள் சேர்த்து விட்டாரு ஏன்னா அப்படி ஒரு நல்ல அவங்க அண்ணன் நடிகர் சந்தான பரதி அவங்க அவருடைய தம்பி தான் ஆர சிவாஜி எங்க வீட்டு பக்கத்தான் இருந்தார் ஆரம்பத்தில் திருவண்ணூரில் அவர் இறப்பு அவரு அவருடைய ஆத்மா இந்த இடத்த கண்டிப்பா சுத்திட்டு இருக்கும் சினிமாவை சுவாசிச்சவர் வந்து சிவாஜி இந்த பொறுத்தரைக்கும் அவர் என்ன நினைக்கிறாரோ அது வரணும் செஞ்சாரு அதே மாதிரி இந்த படத்துடைய கதை யூகிக்கவே முடியல அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த இந்த மகாராஜா படத்தில் கலைஞர் செல்வ பெரிய தெருள் இருந்துச்சு இல்லையா அந்த தெருள் இந்த படத்துல கடைசியில் இருக்கும் இந்த படத்துல கே சவ்குமார் சார் நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு ஆனால் இந்த படத்தில் ஒரு அவர் தயாரித்த படத்தில் கூட அவர் கதாநாயகன் நடித்த படத்துல கூட இந்த அளவுக்கு கேரக்டர் இருக்குமான்னு தெரியாது இந்த படத்துல ஒரு நல்ல மரபுல கேரக்டர் அதாவது எல்லாருக்கும் அப் அண்ட் டவுன்ஸ்ங்கிறது சாதாரண வார்த்தை செய்யும் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அதனால தான் நானே வந்து இறைவன் கொடுத்த யூடியூப நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன் நான் வந்து யூடியூப் இன்னைக்கு வாழ வைக்குதுன்னு சொன்னா எல்லாரும் என்ன பார்த்து மிரள்றாங்கன்னா அது ஒரு பிரமை நான் நிறைய பேர் பாராட்டு எழுதியிருக்கேன் அதெல்லாம் கண்டு மாட்டாங்க ஒரு விஷயத்த முக்கியமான விஷயம் சொல்லிடணும் விமர்சனம் எழுதுகிறவர்களை திட்டாதீங்க இது ஒரு எச்சரிக்கையா சொல்றேன் இந்தியன் டூ படம் நல்ல இல்லதா நல்லா இல்லதா அதே ஒரு கண்ணத்திலிருந்து ஒரு நடிகை வந்துட்டு விமர்சனக்காரன் கச்சா மனம் திட்டா நாங்க திருப்பி திட்டலாமா தொடர்ந்து மூணு தோல்வி படம் கொடுத்த நடிகர் அந்த வில்ல நடிகர் நல்லா இருக்கிற படத்தை நாங்க நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம்

கமெண்ட் என்பது பட்ட தீட்டு வைற மாதிரி உங்களுடைய நல்லா இருக்கிறத அவன் கமெண்ட் கமெண்ட் ஏன் நீங்க டெலிட் பண்ணி சொல்றீங்க ஜெகன் அது சரியில்லை ஏன்னா அப்பதான் நம்ம யாரும் தெரியும் நாம என்ன பேசியிருக்கோம் அவன் கமெண்ட் சொல்லுவான் நான் சார் சொல்லுவாங்க சார் கமெண்ட் எடுத்துக்கலான் வேண்டவே வேண்டாம் கமெண்ட் வாங்க அதுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு நான் சொல்லுவேன் அது கண்டிப்பா அந்த படம் வந்து வெற்றி பெறும் ஏன்னா தயாரிப்பாளர் தத்த வந்து மலேசியாக்காரரு நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்காரங்கிறாங்க பல தயாரிப்பாளர்களுக்கு நல்ல இயக்குநர் கிடைக்காம போயிட்டாங்க அரவிச்சர் தயாரிப்பாளர் நல்ல இயக்குனர் கிடைச்சிருக்காரு ஒரு வித்தியாசமான சிந்தரோட இந்த படத்தை கொண்டு நீண்ட நாளா எடுத்துட்டு இருக்காரு ஆனா எடுக்கிற சின்சரா எடுத்தார் அதுல எந்த சந்தையுமே இல்லை வாசகோட தான் பெரிய கண்டுபிடிப்பாளர் நிச்சயமா இந்த தலைப்பு கட்டுற மாதிரி படமும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் அது மட்டுமில்ல நகுல் மீண்டும் ஒரு ரவுண்ட் வரணும்னு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்